Hello friends, welcome back to my channel cooking with Kaviraj. எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி வந்து ரொம்ப ஹெல்த்தியான அண்ட் வந்து வெயிட் லாஸுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுற கொள்ளு வச்சு காணப்பயிரை வச்சு ஒரு ரசமும் அதை வச்சு ஒரு துவையலும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஆல்ரெடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப thanks. நம்ம வீடியோஸ்லாம் பாருங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மொதல் அது வந்து ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் இதில் ஒரு கப்பு வந்து பார்த்திங்கன்னா காணப்பயிர் எடுத்திருக்கேன். அது 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எந்த கப்பில் வந்து இந்த காணப்பயிர் எடுத்தீங்களோ கொள்ளு பயிர் எடுத்தீங்களோ அதை விட 6 பங்கு தண்ணி அதில் ஊற்றிக்கோங்க. நீங்கள் வந்து நைட்டே இந்த கொள்ளு பயிரை ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. அளவான தண்ணி ஊற்றி கரெக்டான விசில் வச்சிங்கன்னா பயிர் வந்து நல்லா பூவாக நல்லா வெந்து வந்துடும். ஸோ அதனால் எடுத்து சொன்ன மாதிரி நீங்கள் எந்த கப்பில் வந்து காணப்பயிர் எடுத்தீங்களோ அதுக்கு 6 பங்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் அந்த ரசம் சொன்னேன் இல்லையா, அந்த ரசத்தில் போடுறதுக்காக ஒரு கூட ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க, ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, ஒரு 1/2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம நார்மல் குக்கிங் ஆயில் எதுனாலும் சேர்த்துட்டு குக்கரை மூடிட்டு விசில் போட்டுருங்க. விசில் போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 8 விசில் விட்டுருங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி 6 பங்கு தண்ணி மீடியம் ஃப்ளேமில் 8 விசில் விட்டிங்கன்னா நல்லா சூப்பராக வந்து வந்துடும் காணப்பயிறு. அப்புறம் ரசத்துக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக புளி எடுத்திருக்கேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து தண்ணியில் கரைச்சிக்கோங்க. அப்புறம் மிக்சி ஜாரில் மிளகு, ஜீரகம், கொத்தமல்லி விதை, அப்புறம் வந்து 2 கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, 4 பல்லு பூண்டு சேர்த்து இது வந்து கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இது வந்து ரசத்துக்கு. ஸோ இந்த கொர கொரன்னு அரைச்சதை நம்ம ஏற்கனவே வச்சுக்கோ இல்லையா புளி தண்ணி, அதில் கலந்துருங்க. கலந்து தனியாக வச்சுருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு விசில்லாம் 8 விசில் வந்து ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நான் அந்த குக்கரை திறந்துருக்கேன். அந்த கூட போட்ட தக்காளியை தனியாக எடுத்து வச்சுங்க. நான் வந்து ரசத்தில் கலந்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி இருக்குல்லையா, அந்த தண்ணியை தனியாக வடித்து வச்சுருங்க. பருப்பு தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ நான் உங்களுக்கு பருப்பை மசிச்சு காட்டுறேன், எவ்வளோ சூப்பராக மசிஞ்சிருக்குன்னு உங்களுக்கே தெரியும். பார்த்தீங்கன்னா நல்லா மசிஞ்சிருக்கும் பருப்பு 8 விசிலில். ஸோ இந்த அளவுக்கு வேக வச்சு வச்சுக்கோங்க. இப்போ தண்ணியை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தண்ணியில் தான் நம்ம ரசம் வைக்க போகிறோம். பருப்பு தனியாக ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி பருப்பு நைட்டே ஊற வைக்கணும் அவசியம் இல்லை. நீங்கள் என்றைக்கு செய்கிறீங்களோ காணப்பயிர் அன்றைக்கி செஞ்சால் போதும். ஸோ நம்ம வந்து பருப்போட வேக வச்ச தக்காளியிலே அதை அந்த மாதிரி மசிச்சு நம்ம ஏற்கனவே புளிக்கரைசி வச்சுருக்கோம்ல அதில் சேர்த்துக்கோங்க. அது கூடயே நம்ம வந்து வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, கொள்ளு பருப்பு தண்ணி, அதையும் சேர்த்துக்கோங்க. அந்த புளி தண்ணி கூடயே சேர்த்துட்டு இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்ருங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் இதில் ரசப்பொடி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/2 ஸ்பூன் வந்து ரசப்பொடி சேர்த்துருக்கேன், இல்லைன்னா நீங்கள் விட்டுடலாம். ஸோ இதையும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ வந்து நம்ம ரசத்தை தாளிச்சிக்கலாம். வழக்கம் நான் வந்து பருப்பு வேக வச்ச குக்கர்லேயே ரசத்தை தாளிக்க போகிறேன். அதனால் குக்கர் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், வெந்தயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் அதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கிட்டேன். நம்ம எப்போயும் ரசம் தாளிப்போம் இல்லையா, அதே மாதிரி தான். ஸோ இது நல்லா புரிஞ்சதுக்கு அப்புறமா வந்து நம்ம வந்து ரசம் இருக்கு இல்லையா, அதை ஊற்றிக்கலாம். பருப்பு புளி எல்லாமே பருப்பு தண்ணி புளி எல்லாமே கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணி இதில் வந்து சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நீங்கள் வந்து புளிப்பு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து கொஞ்சமாக தான் புளி சேர்த்துருக்கோம், அதனால் அவ்வளோவா புளிக்காது. உப்பு மட்டும் செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. அப்புறமா வந்து இது கூடயே ஒரு அரை ஸ்பூன் வந்து பெப்பர் பவுடர், மிளகுத்தூளும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றப்ப. மேலே கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழை தூவிடுங்க. வழக்கம் போல் ரசம் கொதிக்கக்கூடாது. நல்லா நுர கிளம்பி வந்தோடனே அதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுருங்க. ஸோ சூப்பராக நமக்கு ஒரு கொள்ளு ரசம் ரெடி ஆயிடும். ஸோ இந்த மாதிரி நுர கிளம்பி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் நம்ம கொள்ளு துவையல் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு கொள்ளு ரசம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம் அந்த ரசம், ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து கொள்ளு துவையலுக்கு அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம்
எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து கொத்தமல்லி விதை சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு 5 மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு வத்தல் சேர்த்துக்கோங்க. அப்புறமா 2-3 கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்து விட்ருங்க. இது எல்லாமே வந்து உங்களோட அளவு தக்கன நீங்கள் மாற்றிக்கலாம். நீங்கள் எவ்வளோ கொள்ளு பயிர் எடுக்கிறீங்களோ அது தக்கன இந்த அளவை மாற்றிக்கோங்க. ஸோ இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன் நான் காரத்துக்கு. ஒரு வத்தல் ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அப்புறமா ஒரு 10 சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுறேன் நான். கொஞ்சமாக வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. ஸோ வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். ஏன்னா நம்ம அடுத்து அரைச்சிட்டு அப்படியே வைக்க போகிறோம். அதனால் பச்சை வாசம் போந்தடி நல்லா வதக்கிடுங்க. இது கூடயே ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. ரசத்தில் அந்த தக்காளி பிணைஞ்சு விட்டுட்டோம் இல்லையா, இது வந்து நார்மல் தக்காளி தான். அதை கட் பண்ணி இதை கூட சேர்த்து நல்லா வதக்கிட்டு இது கூட கொஞ்சமாக சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி வச்சுருங்க. தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாம் அதோட பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா அதை வந்து ஆற வச்சுருங்க. நல்லா தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஸோ இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ வதக்கணும் இல்லையா, அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காதீங்க. தண்ணி சேர்க்காம முதல்ல இதை வந்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம வந்து வேக வச்ச காணப்பயிர் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி சேர்க்க தேவையில்லை. வெறுமனே 2 ஓட்டு ஓட்டுனீங்கன்னா பயிர் வந்து நல்லா மசிஞ்சு வந்துடும். ரொம்ப ரொம்ப மையம் மசிச்சிடாதீங்க, அரைச்சிடாதீங்க. கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கட்டும். அப்போ தான் வந்து துவையல் நல்லாயிருக்கும். உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க, காரம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான், ஒரு சூப்பரான வந்து காணப்பயிர் துவையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த சைடு ரசமும் நமக்கு ஆல்ரெடி ரெடி ஆயிடுச்சு. இந்த சைடு துவையலும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடான சாதம் வச்சு அதில் அந்த ரசத்தை முதல்ல அந்த துவையல் பிசைஞ்சு சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் அது கூட இந்த ரசத்தை ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ எம்மியாக இருக்கும். கூட ஒரு ஆம்லேட்டோ இல்லை வந்து ஒரு உருளைக்கிழங்கு பொரியலோ சிம்பிளாக முடிஞ்சிடும். ரொம்ப ரொம்ப நல்லது காணப்பயிர் உடலுக்கு. உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப தெரியும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு காணப்பயிர் ரசத்தை வச்சு சூப் மாதிரி வச்சு குடிச்சிக்கலாம். இந்த துவையில வந்து இட்லிக்கோ தோசைக்கோ சாதத்துக்கோ பிசைஞ்சு சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
அதாவது யூஸ்வலாக நம்ம சுண்டெல்லாம் நைட்டு ஊற வைப்போம். பட் இந்த கானப்பயிறு வந்து நீங்கள் நைட்டு ஊற வைக்கணும் அவசியம் இல்லை. நான் சொன்ன மெஷர்மெண்ட்டாக தண்ணி ஊற்றி நான் சொன்ன அளவு விசில் வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து வெந்து வந்துடும். நீங்கள் அப்படியே அதை சுண்டலாக கூட சாப்பிட்டுக்கலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for Watching. Tata, bye.